கர்ணன் படம் முதல் வெளியீட்டில் 40 திரையரங்குகளில் வெளியாகி 25 திரையரங்குகளில் 50 நாட்களை கடந்தும், 7 அரங்குகளில் 80 நாட்களை கடந்தும், 4 அரங்குகளில் 100 நாட்கள் ஓடியது. கர்ணன் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் செய்யப்பட்டதால் படம் பார்க்க வந்த பொதுமக்கள் மற்றும் ரசிகர்களுக்கு சென்னை சாந்தி திரையரங்கில் சர்க்கரை பொங்கல் வழங்கப்பட்டது. சென்னை சாந்தி திரையரங்கின் வளாகத்தில் பவுண்டன் தண்ணீர் குளம் இருந்த இடத்தில் ஒரு தேரை அலங்கரித்து நிறுத்தி இருந்தார்கள். 35 mm அளவில் முதல் வெளியீட்டில் வெளிவந்த இந்த படம் 20/11/1987இல் சினிமாஸ்கோப் முறையில் மாற்றி திரையிடப்பட்டது. இந்த படத்தில் இடம்பெற்ற 11 பாடல்களும் வெறும் 3 நாட்களில் பாடல்கள் எழுதி இசையமைக்கப்பட்டது. முதலில் கர்ணன் கதையை எஸ் எஸ் வாசன் படமாக்க இருந்தார். சிவாஜியும் பந்துலுவும் அவரிடம் பேசி பிற்பாடு இந்த படத்தை பந்துலுவே தயாரித்தார். குற்றாலத்தில் சொக்காலால் பீடி நிறுவனத்தின் உரிமையாளரை ஹரிராம் சேட் சிவாஜிக்கு நெருங்கிய தொடர்பு உடையவர். குற்றாலத்துக்கு சிவாஜி வருகிறார் என்றால் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்பவர் ஹரிராம் சேட்டு தான். கர்ணன் திரைப்படம் நெல்லை பார்வதி திரையரங்கில் முதல் வெளியீட்டில் முதல் நாளன்று படம் பார்க்க வந்தவர்களுக்கு வெள்ளி நாணயங்களை கொடுத்து இன்ப அதிர்ச்சியை கொடுத்தார் ஹரிராம் சேட். கர்ணன் கதையை எழுதி தயாரிப்பு ஏற்பாடுகளை முடிக்க 7 மாதங்கள் ஆனது. படப்பிடிப்பு வேலைகள் 160 நாட்கள் நடைபெற்றது. கர்ணன் படம் பிடிக்க 120 பிலிம் ரோல்கள், அதாவது சுமார் 1,20,000 அடிகள் நெகட்டிவ் பிலிம் உபயோகப்படுத்தப்பட்டது. இவற்றை பிரதி எடுக்க 100 ரோல் பாசிட்டிவ் பிலிமும் 100 ரோல் சவுண்ட் பிலிமும் உபயோகப்படுத்தப்பட்டது. கர்ணன் படத்தில் நடிகர் திலகம் உட்பட 10 நட்சத்திர நடிகர்கள், 20 நடுத்தர நடிகர்கள், 100க்கும் மேற்பட்ட நடன பெண்கள், 100 துணை நடிகர்கள், 1000க்கு மேலான எக்ஸ்ட்ரா நடிகர்கள், ராஜஸ்தானை சேர்ந்த போலீஸ்காரர்கள், இந்திய ராணுவத்தைச் சேர்ந்த குதிரைப்படை வீரர்கள் என 3000 பேர் இதில் பணிபுரிந்தார்கள். 1964இலேயே பத்மினி பிக்சர்ஸ் BR Pantulu சுமார் 40 லட்சம் ரூபாய்கள் செலவில் தயாரித்த படம் தான் கர்ணன். ஜெய்ப்பூர் போர்க்கள காட்சிகளை படமாக்க சர்க்காரின் உத்தரவை பெறவே சில மாதங்களும் பல டெல்லி பயணங்களும் நடந்தன. போர்க்கள காட்சிகளில் குதிரைக்கோ குதிரை வீரருக்கோ விபத்து ஏற்பட்டால் நஷ்ட ஈடு வழங்க முன் பிரீமியம் இன்சூரன்ஸ் ரூபாய் 10,000 கட்டப்பட்டது. ராஜஸ்தான் படை வீரர்கள் 250 பேரும் அந்த ஊரைச் சேர்ந்த பொதுமக்கள் 1000 பேரும் போர்க்கள காட்சிகளில் கலந்து கொண்டார்கள். இவர்களை கட்டி வைத்தே படம் எடுத்தவர்களுக்கு படாத பாடாய் ஆகிவிட்டது. ஜெய்ப்பூரில் இருந்து 8 மைல் தொலைவில் ராணுவத்தின் துப்பாக்கி சுடும் பயிற்சி அளிக்கும் மைதானமே போர்க்கள காட்சிக்கு பயன்பட்டது. இவ்வளவு பெரிய போர்க்கள காட்சியில் ஒருவருக்கு மட்டுமே காயம் ஏற்பட்டது ஆச்சரியமான விஷயம். படத்தில் சிவாஜி தேவிகா டூயட் பாடலான இரவும் நிலவும் வளரட்டுமே பாடல் காட்சி கர்நாடக மாநிலம் பேலூர், ஹௌபேடு ஆகிய புராதன சிற்பங்கள் நிறைந்த பகுதியில் படமாக்கப்பட்டது. சிவாஜி ஏற்ற கர்ணன் கதாபாத்திரத்துக்கு ஏற்ற கனமான உடை, மிக கனமான ஆபரணங்களையும் அணிந்தும் சிவாஜி நடித்தபோது ஒவ்வொரு நாளும் மனம் உடல் ரீதியான அவதி அவருக்கு இந்த படத்தால் நிறையவே ஏற்பட்டது. கர்ணன் படம் சென்னை சாந்தியில் திரையிடப்பட்ட போது சிவாஜியின் புகைப்பட கண்காட்சி நடத்தப்பட்டது. கர்ணன் படத்தின் வெளிப்புற படப்பிடிப்புகள் ஜெய்ப்பூர் அரண்மனை மற்றும் பெங்களூர் அரண்மனைகளில் அனுமதி பெற்று படமாக்கப்பட்டது. சிவாஜி என் டி ராமாராவ் சம்பந்தப்பட்ட போர்க்கள காட்சி மட்டும் 4 நாட்கள் படமாக்கப்பட்டது. இந்த படத்துக்காக பயன்படுத்தப்பட்ட தேர்கள் ஷூட்டிங் முடிந்ததும் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு வழங்கப்பட்டது. தமிழ், தெலுங்கு, கன்னட, கேரளா மற்றும் வட இந்தியா ஆகிய நடிகர் நடிகைகள் பலர் கர்ணன் படத்தில் இடம்பெற்றனர். சிவாஜி, எம் வி ராஜம்மா இருவரும் முதன் முதலாக சந்திக்கும் அந்த உணர்ச்சிகரமான காட்சி மட்டும் 2 நாட்கள் படமாக்கப்பட்டது. பாரத போர்க்கள காட்சிகளை படமாக்க 10 நாட்களும் அப்போது இதற்கு ரூபாய் 4 லட்சம் ரூபாய்களும் செலவானது. படத்தில் நடித்த நடிகர் நடிகைகளுக்கு துணி தைக்க 1963 ஜனவரி முதல் நவம்பர் வரை 11 மாதங்கள் ஆனது. கலை கங்கா உடையலங்கார மாதிரிகள் 100 படங்களும் படத்தில் வரும் செட் காட்சிகளுக்காக 500 படங்களும் வரைந்து கொடுத்தார். தஞ்சாவூர் அரண்மனையில் வில் போட்டி காட்சி எடுக்க ரூபாய் 1 லட்சம் செலவானது. அந்த நாளில் தனியொரு காட்சிக்காக அதிக அளவில் பணம் செலவிடப்பட்டது கர்ணன் படத்துக்காக மட்டுமே. ஸ்டுடியோவில் சுபாங்கி, தேவிகா வளைகாப்பு நிகழ்ச்சி 5 விதமான செட்டுகளில் ரூபாய் 1 லட்சம் செலவில் எடுக்கப்பட்டது. கிருஷ்ணன் தூதுவரும் துரியோதன தர்பார் காட்சிக்கு அப்போது ரூபாய் 30,000 செலவானது. இந்த படத்தின் கண்கவரும் வெளிப்புற காட்சிகள் பேலூர், தஞ்சாவூர், மோனாத்பூர், முத்தையால்பேட்டை, ஸ்ரீரங்கம், பெங்களூர், ஜெய்ப்பூர், குன்றத்தூர் ஆகிய இடங்களில் படமாக்கப்பட்டது. 1964ஆம் ஆண்டு கர்ணன் படம் வெளியானாலும் அதன் பாடல்கள் 1963ஆம் ஆண்டு இறுதியில் இருந்தே இலங்கை வானொலியில் ஒளிபரப்பப்பட்டு பிரபலமானது. இரவு நேரங்களில் கர்ணனின் பாடல்கள் அதிக அளவில் ஒளிபரப்பப்பட்டது. 1964ஆம் ஆண்டில் மாநிலத்தில் இரண்டாவது சிறந்த படமாக இந்திய அரசு கர்ணனை தேர்வு செய்தது. இந்த படம் தெலுங்கில் கர்ணா 1964 என்ற பெயரிலும் இந்தியில் தன்வீர் கர்ணா என்ற பெயரிலும் மொழிமாற்றம் செய்து வெளியிடப்பட்டது. கர்ணன் படப்பிடிப்பு நடத்த வேண்டிய இடங்களை தேர்வு செய்ய அமைக்கப்பட்ட படக்குழுவினர் 7000 மைல்கள் பயணப்பட்டார்கள். கர்ணன் படத்தின் சில காட்சிகள் மைசூர் அரண்மனையில் படமாக்கப்பட்ட போது மைசூர் மகாராஜா தன் திவான் மூலமாக தான் தரும் ஒரு தேநீர் விருந்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் கர்ணன் அதே மேக்கப் மற்றும் உடைகளுடன் வர வேண்டும் என்றும் அன்புடன் சிவாஜியை கேட்டுக்கொள்ள சிவாஜியை அப்படியே போய் கலந்து கொள்ள தேநீர் விருந்தில் வைக்கப்பட்ட கோப்பைகள் தங்கத்தால் ஆனதாக இருந்தது. இது சிவாஜிக்கு தரப்பட்ட மிகப்பெரிய கௌரவம் ஆகும். 14/1/1964 வெளியான கர்ணன் திரைப்படம் 80 நாட்கள் ஓடிக்கொண்டிருந்த சுமார் 10 திரையரங்குகளில் 3/4/1964 சிவாஜி கணேசன் நடித்த பச்சை விளக்கு படம் திரையிட செய்து கொண்டிருந்த ஒப்பந்தத்தால் கர்ணன் படம் இந்த அரங்குகளில் 100 நாட்கள் எட்டுவதற்குள் எடுக்கப்பட்டது.
பச்சை விளக்கு திரைப்படம் மட்டும் வெளியாகாமல் இருந்திருந்தால் கர்ணன் திரைப்படம் 14 திரையரங்குகளில் 100 நாட்கள் ஓடியிருக்கும். தமிழில் DTS 5.1 surround sound scope restoration cube UFO நவீன முறையில் மாற்றியமைக்கப்பட்ட முதல் தமிழ் படம் கர்ணன். 16/3/2012 அன்று மறுவெளியீடு செய்யப்பட்ட டிஜிட்டலில் வெளியான கர்ணனின் மறுவெளியீட்டு சாதனைகள். பழைய படங்களில் மறுவெளியீட்டில் ட்ரைலர் வெளியிடப்பட்ட முதல் திரைப்படம் கர்ணன். அது மட்டுமன்று, நாடெங்கும் 300க்கும் மேற்பட்ட அரங்குகளில் ட்ரைலர் காண்பிக்கப்பட்ட ஒரே படமும் கர்ணன் தான். America, Canada, Singapore, Malaysia, France, Sri Lanka, Australia போன்ற அயல் நாடுகளில் மறு வெளியீட்டில் திரையிடப்பட்ட முதல் பழைய படம் கர்ணன். இரண்டே வாரத்தில் கோவை மாவட்டத்தில் மட்டும் 60 லட்சம் ரூபாய்க்கு மேல் வசூலித்த பழைய படம் இன்று வரை கர்ணன் மட்டுமே. வெறும் 5 மாதங்களில் 304 திரையரங்குகளில் திரையிடப்பட்டு இணைந்த 510 வாரங்கள் வரை ஓடி சுமார் 5 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் சாதனை படைத்த ஒரே மறுவெளியீட்டு படம் கர்ணன் மட்டுமே. மறுவெளியீட்டு படங்களில் திருப்பூரில் உள்ள அனைத்து அரங்குகளிலும் திரையிடப்பட்டதும் ஒரே அரங்கில் 50 நாட்களை வெற்றிகரமாக கடந்ததும் இன்று வரை கர்ணன் மட்டுமே. டிஜிட்டலில் வெளியான பழைய படங்களில் 24 அரங்குகளில் 25 நாட்களுக்கு மேலும், 10 அரங்குகளில் 50 நாட்கள் வரையிலும், 3 அரங்குகளில் 70 நாட்களும், 2 அரங்குகளில் 115 நாட்களும், ஒரு அரங்கில் 152 நாட்களும் இடைவிடாமல் தொடர்ச்சியாக ஓடிய ஒரே திரைப்படம் கர்ணன் மட்டுமே. சென்னையில் 3 அரங்குகளில் 100 நாட்கள் ஓடிய முதல் வண்ணப்படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். இரண்டாவதாக 3 அரங்குகளில் 100 நாட்கள் ஓடிய படம் கர்ணன். 1962இல் பி.ஏ. சுப்பாராவ் தயாரித்து இயக்கிய பீஷ்மா தெலுங்கு படத்தில் கதையின் நாயகனாக NTR பீஷ்மராக நடித்திருந்தார். மொத்த மகாபாரத கதையையும் 2.75 மணி நேரத்தில் கச்சிதமாக சொல்லிவிட்டார்கள். எந்த புண்ணியவானோ கர்ணன் ரிலீஸ் ஆவதற்கு 3 மாதங்களுக்கு முன்பு பீஷ்மா என்ற பெயரில் தமிழில் 1963இல் வெளிவந்த 14 மொழிமாற்று படங்களில் இதுவும் ஒன்று டப் செய்து வெளியிட்டு விட்டார்கள். தமிழகம் முழுக்க இண்டு இடுக்கு விடாமல் இந்த படம் ஓடியது. மகாபாரத இதிகாசத்தை மக்கள் மனதில் நன்றாக பதிய வைத்தது. விளைவு, கர்ணன் எதிர்பார்த்த பெரிய வெற்றியை பெற முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.